Hello friends, good morning. இன்னைக்கு நம்ம வந்து இந்த பெலாசொலைகளை வச்சு ஒரு பொரியல் மாதிரி ஒன்று பண்ண போகிறோம். இது எல்லாத்தையும் அப்படியே இந்த பெலாக்கொட்டை, இந்த பெலாசொலை இதெல்லாம் நம்ம வந்து நல்லா வேக வச்சு தாளிக்க போகிறோம். இது ரொம்ப அருமையாக இருக்கும். அப்படியே வெறுமனையாகவே சாப்பிடலாம். இது எப்படி செய்யறதுங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இது கொஞ்சம் பழுக்கிறதுக்கு முன்னாடி உள்ள பழமா இருக்கும். இது ஃபுல்லா பழுக்கிறதுக்கு முன்னாடி உள்ள ஸ்டேஜ். இந்த விதைகளெல்லாம் அப்படியே நம்ம முழுசா வேக வச்சிடலாம். இது ஈவினிங்ல ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிடலாம். பாயசம் பண்ணலாம் இதுல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு 1 லிட்டர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள வெந்துடும். இந்த தண்ணியை வடிச்சிட்டு தாளிக்கணும். தண்ணி வந்து நல்லா முழுகிற அளவுக்கு வரணும். அப்பதான் எடுத்து வேக வச்சுட்டு உடனே நம்ம அதை வடிச்சிடலாம். தண்ணி வந்து நல்லா நிறைய வச்சு வேக வைக்கணும். அப்பதான் காய் சீக்கிரம் வெந்துடும். தண்ணி இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு 10 நிமிஷத்துல வெந்துடும். வடிச்சிட்டு நம்ம தாளிச்சிடலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காய் வந்து இந்த அளவுக்கு வெந்துட்டு இருக்கு.
எடுத்து அழுகுது. இப்போ காய் வெந்துடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து வடிச்சிடலாம். இப்போ காய் வெந்துருச்சு. இதை நம்ம வந்து வடிச்சிடலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வேக வச்ச இப்போ வேக வச்ச பெலாக்காயை வந்து தாளிச்சிடலாம். இதுக்கு ஆயில் நிறைய போட்டுக்கோங்க. ஆயில் சூடேறட்டும். இந்த விதை கூட நல்லா வெந்திருக்கும். அப்படியே தோலோடய நல்லா வெந்துடும். கொஞ்சம் வடகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள் தான் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாய் தூள், உப்பு. ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். வடகம், கடுகு உளுந்து, கருவேப்பிலை, இப்போ சிம் பண்ணிட்டு இந்த மிளகாய் தூளை சேர்த்துடலாம். இப்போ இந்த காய் எடுத்து போடலாம்.
கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உப்பு பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் போடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.